நாம் இன்றைக்கி mutton kuzhambu நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அரை கிலோ mutton எடுத்துக்கோங்க. அதை வேக வைக்கும் போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 7-8 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வைங்க. உங்கள் குக்கரை பொறுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கசகசா, ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மிளகு எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 தக்காளி நல்லா வதக்குங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இங்கே நமக்கு விசில் இறங்கியிருக்கும் பாருங்கள். கறி நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. அந்த கறியை எடுத்து அங்கே வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கொதிக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறைய ஊற்றாதீங்க, ஏன்னா கறி நல்லா வெந்துருச்சு. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துப்போம். ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வைங்க. நமக்கு நல்லா டேஸ்டியான mutton kuzhambu ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.